ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கை வெட்டுவோம்ப்பா. நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுங்க. நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நல்லா நல்லா ஈவனாக வச்சுக்கோங்க. ப்ளவுஸை ஈவனாக வச்சுட்டு இப்படி தேய்ச்சி விட்டுக்குங்க. அதுக்கு மேலே ஸ்கேலை வச்சு ஒரு கோடை போடுங்க. கோடை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்மளோட ப்ளவுஸ் எடுத்து அடையாள மெஷர்மெண்ட் பாருங்கள். கை மெஷர்மெண்ட்டு பார்த்துட்டு அதை மார்க் பண்ணுங்கள். கீழே வந்து 2 இன்ச்சு விடணுமா மடிக்கிறதுக்கு, எம்மிங் பண்ணுறதுக்கெல்லாம்ப்பா. மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சு இந்த கேப்புக்கு மேலே வைக்கணும்ப்பா. இந்த ப்ளவுஸு இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ப்ளவுஸு போட்டு நான் சொல்லி கொடுக்குறேம்மா. மெஷர்மெண்ட்டு ப்ளவுஸு வந்து அடையாளம் எடுத்து சொல்லி கொடுக்குது நான் அப்புறம் சொல்கிறேன். இது வந்து கட் ப்ளவுஸு ஓகேங்களா. சாதா ப்ளவுஸ்னால் உங்களுக்கு புரியாது இல்லை, கட் ப்ளவுஸ் இது. கீழே வந்து இது கொடுப்போம். அதனால் வந்து கீழே வந்து கட்டிங் இது கொடுத்து வைக்கிறனால இது கட் ப்ளவுஸ்ப்பா. கட் ப்ளவுஸ் நல்லா பார்த்துக்குங்க. கட் ப்ளவுஸ் தான் இப்போ நான் தைக்க போகிறேன். சாதா ப்ளவுஸ்லேயே கட் ப்ளவுஸு. கீழே பட்டி வச்சு நம்ம யூட்டன் பண்ணுறோம்ல, அதனால் கட் ப்ளவுஸு. சாதாரண அப்படியே பாட்டியெல்லாம் போடுறது சாதா ப்ளவுஸ், அதனால தான் இது கட் ப்ளவுஸு. இது ஷேப் நல்லா எடுத்து கொடுக்குமா. இது வந்து வெறும் கையை மட்டும் கட் பண்ணுறதை நான் காமிக்கல. இந்த கையோட ப்ளவுஸ் எல்லாமே தான் கட் பண்ணுறதை நான் காமிக்கிறேன். ஆனால் வந்து இந்த ப்ளவுஸ் துணியை போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்தில் கட் பண்ணுறதை நான் காமிக்கிறேன். இதுக்கு மெஷர்மெண்ட்டுன்னா வந்து நான் போடுறேன்ல பார்த்தீங்களா, அப்படியே பார்க்குறீங்களா, அதுதான் மெஷர்மெண்ட்டு. பாருங்கள், இதோட மெஷர்மெண்ட் வந்து அப்படியே போடுறேன், சும்மா போட்டு வரைஞ்சி அப்படியே கட் பண்ணுறது. போட்டாச்சு. மேலே ஒரு அரை இன்ச்சு மேலே எடுத்துக்கிட்டேன். 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு நம்ம பிடிக்கிற சைஸு. கீழே 2 இன்ச்சு வந்து எப்போவுமே நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச்சு வேணும். அதுக்கு மேலே 1/2 இன்ச்சு ஓகேவா. 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ப்ளவுஸை கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி. ஏன்னா இது அடையாள ப்ளவுஸ் இருக்கிறனாலப்பா பார்த்துக்குங்க. போட்டாச்சு. இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு வச்சு நம்ம வந்து கட் பண்ணணும். இது துணி எடுத்து நான் போட்டுக்கிட்டேன் சரியா, ஏன்னா வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேன் அந்த வீடியோ எனக்கு. அதனால் பாருங்கள், கரெக்டாக கோடு போடுறேன்னா கோடு போட்டுட்டு அப்படியே லைட்டாக இப்படி வளைவு, அவ்வளோதான். ஸ்கேல் வந்து எல்லா ஸ்கேல்லாம் இப்போ இல்லைலாம் இல்லைப்பா. இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சுன்னா இந்த மார்பு சுற்றளவுக்கு இந்த பாடி சுற்றளவுக்கு இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சா சரியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மெஷர்மெண்ட்டு தான் போட்டு நான் சாதா ப்ளவுஸு கட் ப்ளவுஸு வந்து நான் கட் பண்ணுறது சரிங்களா. இது நல்லா பார்த்துக்குங்க. அப்படியே இப்படி லைட்டாக அப்படி கோடு போட்டு இங்கே இது போட்டு இந்த பக்கத்தில் ஒரு கோடு, அவ்வளோதாம்மா. இந்த ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம் கையை.
இது வந்து ஏன் மெஷர்மெண்ட்டெல்லாம் சொல்லலைன்னா நான் ப்ளவுஸை போட்டு அப்படியே கட் பண்ணுறேம்மா. 40 மார்பு சுற்று உள்ள ப்ளவுஸுமா இது. அதனால் வந்து அப்படியே போட்டு கட் பண்ணி உங்களுக்கு அந்த ப்ளவுஸை போட்டு வரையறதுக்கு தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அதனால் இன்ச்சு பை இன்ச்சாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன். எப்போவுமே நாச் போட்டுக்கோங்க, எல்லா இடத்துலையும் நாச் போடுங்க, நாச் போடாமல் இருக்காதிங்க. இந்த 2 இன்ச்சு எதுக்கு விடுறேன்னா நம்ம ஃபோல்டு பண்ணி மடித்து எம்மிங் பண்ணுவோமா, அதுக்காக 2 இன்ச்சு விட்றோம். மேலே வந்து 1/2 இன்ச்சு வந்து ஷோல்ட்ரு பிடி போடல, நம்ம பிடிச்சி போடல, அதுக்காண்டி. இப்போது ப்ளவுஸ் வந்து கை வெட்டியாச்சுப்பா. இப்போ பேக் பீஸு ஃப்ரண்ட் பீஸ் நம்ம எடுக்க போகிறோம். பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸுக்கு நல்லா வந்து எடுத்த துணியை வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். இந்த இப்படி ஃபோல்டு பண்ணணுமா, இப்படி ஃபோல்டு பண்ணி.